Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய வண்டி என்னன்னா மகேந்திரால scorpio தான் பார்க்க போகிறோம். VLX model. வண்டி செம்மையாக இருக்கும். வாங்க பொறுமையாக பார்க்கலாம். பியூர் ஒயிட் கலர் வண்டிங்க. வண்டி பியூர் ஒயிட் கலர் வண்டி, சரிங்களா? வண்டி பார்த்தீங்கன்னா 2013 மாடலு, ஒரே ஓனர். 2013 மாடலு, ஒரே ஓனர் வண்டி. வாங்க தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம இருந்தால் லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கனும் அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், சரிங்களா? வண்டியெல்லாம் நீட்டாகவே இருக்கும். பாருங்கள், பொறுமையாக காட்டுறேன், நிறுத்தி நிதானமாக. வண்டி பார்த்தீங்கன்னா ஆடியோ செட்டு ஏசி எல்லாமே working condition. Audio set AC எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனு. சீட் செட்லாம் பாருங்கள், லெதர் சீட்டு சாண்டில் கலர் போட்டிருக்கு. சீட் செட்டும் உங்களுக்கு வந்து நீட்டாக ஒரு சூப்பராகவே இருக்குது. சீட் செட்டும் உங்களுக்கு நீட்டாக சூப்பராகவே இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குதுங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் இருக்குது. வண்டி சீட் செட்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். வண்டி சீட் செட்லாம் பாருங்கள், நீட்டாகவே இருக்கும். நீங்கள் வந்து இந்த வண்டி சேலத்தில் இருக்குன்னு நினைக்க வேணாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும், ஓகேவா, எந்த ஊர்லேருந்து வந்தாலும் இவங்க உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. சிவில் ப்ராப்ளம்லாம் இல்லைன்னா உங்களுக்கு அதிகபட்சம் 2 நாளில் உங்களுக்கு வந்து லோன் பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா? மகேந்திரா scorpio வில் VLX model வண்டி நீட்டாக இருக்கும், சரிங்களா? ஒரே ஓனர் வண்டிங்க, ஒரே ஓனர் வண்டி, ஓகேங்களா? வண்டி டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80லேருந்து 90 காசு கண்டிஷன், 4 டயருமே 80லேருந்து 90 காசு கண்டிஷனில் 4 டயருமே இருக்குது, சரிங்களா? வண்டி நீட்டாகவே இருக்குது, பாருங்கள், பொறுமையாக காட்டுறேன். சீட்டு முன்னாடி இன்றில் பின்னாடி எல்லாமே வந்து நீட்டாகவே இருக்கும், எல்லாமே நீட்டாகவே இருக்குது. இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா பாருங்க, வீடியோலேயே கீழே இந்த சைடில் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசலாம். இந்த வண்டிக்கு அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2013 ஒரே ஓனர், 7,75,000 கோட் பண்ணுறாங்க. 7,75,000 கோட் பண்ணுறாங்க. இது நெகசபிள் பிரைஸ் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? Thank you.